THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. ஹிந்தி பாடல்களின் ஆதிக்கம் tamil திரையிசை ரசிகர்களிடையே ஓங்கி ஒலித்துக் கொண்டிருந்த 1970களில் வெள்ளித்திரைக்கு tamil திரையிசையை மீண்டும் சொல்லித்தர வந்தவர்தான் இசைஞானி இளையராஜா. 1976ஆம் ஆண்டு வெளிவந்த அன்னக்கிளி திரைப்படத்தின் மூலம் இசையமைப்பாளராக தயாரிப்பாளர் பஞ்சு அருணாச்சலத்தால் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார். பாரம்பரிய மேற்கத்திய இசையை தமிழர்களின் நாட்டுப்புற இசையோடு கலந்து அதுவரை கேட்டறியாத ஒரு புதிய ஒலி வடிவத்தில் மெல்லிசையாக்கி தந்து முதல் படத்திலேயே திரை இசையின் உச்சம் தொட்டவர்தான் இசைஞானி இளையராஜா. படத்தின் பாடல்கள் அனைத்தும் சூப்பர் டூப்பர் hit அடித்தன. படத்தில் இடம்பெற்ற அத்தனை பாடல்களையும் படத்தின் தயாரிப்பாளரான பஞ்சு அருணாச்சலம் எழுத S Janaki, P Susheela, T M Soundararajan ஆகியோர் பாடியிருந்தனர். படத்தில் இரண்டு முறை இடம்பெறும் அன்னக்கிளி உன்ன தேடுதே என்ற பாடல் எஸ் ஜானகியின் குரலில் ஒரு முறையும், ஆண் குரலில் வரும் சோகப்பதிவான இதே பாடலை டி.எம். சௌந்தரராஜன் ஒரு முறையும் பாடியிருப்பார். இந்த சோகப்பதிவிற்கான பாடலை பாட இளையராஜாவின் முதல் தேர்வாக இருந்தவர் எஸ்.பி. பாலசுப்ரமணியம். அந்த நேரத்தில் அவரது உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததால் பின்னணி பாடகர் டி.எம். சௌந்தரராஜனை பாட வைத்திருந்தனர். இளையராஜாவின் முதல் திரைப்படத்தை இயக்கியிருந்த இயக்குனர் தேவராஜ் மோகன்தான் அவரது இரண்டாவது திரைப்படமான பாலூட்டி வளர்த்த கிளி என்ற திரைப்படத்தையும் இயக்கியிருந்தார். இந்த படத்தில் தான் கவியரசர் kannadasanனின் பாடல்களுக்கு இசையமைக்கும் வாய்ப்பு கிட்டியது இளையராஜாவிற்கு. படத்தில் இடம்பெற்ற கொல கொலையா முந்திரிக்கா என்று ஆரம்பமாகும் கண்ணோடு கண்ணு என்ற பாடலில் கண்ணா ஓடிவா ராசா ஓடிவா என்று இளையராஜாவின் இயற்பெயரான ராசையா என்ற பெயரை குறிப்பிட்டு திரை இசையில் சாதிக்கவா என்ற பொருள்படும்படியாக வெகு யதார்த்தமாக கவியரசர் kannadasan எழுதியிருந்தது இந்த பாடலுக்குரிய ஒரு தனிச்சிறப்பு. இதே திரைப்படத்தில் இடம்பெற்ற மற்றொரு பாடலான நான் பேச வந்தேன் சொல்லத்தான் ஓர் வார்த்தை இல்லை என்ற பாடலை எஸ் ஜானகியுடன் இணைந்து எஸ்.பி. பாலசுப்ரமணியம் பாடியதுதான் இளையராஜாவின் இசையில் எஸ்.பி. பாலசுப்ரமணியம் பாடிய முதல் திரை இசை பாடலாக அமைந்திருந்தது. அந்த வகையில் இளையராஜா, kannadasan, எஸ்.பி. பாலசுப்ரமணியம் என்ற இந்த மூன்று முத்துக்களையும் முதன் முதலாக இணைத்து பார்த்த பெருமை இந்த பாலூட்டி வளர்த்த கிளி என்ற திரைப்படத்திற்கு உண்டு என்பதே இந்த படத்திற்கான ஒரு தனி அங்கீகாரம் என்றால் அது மிகையல்ல. THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.